சபரிமலை கோயில் எந்தெந்த காலங்களில் எவ்வளவு நாட்கள் திறந்திருக்கும், எந்தெந்த வழியாக இந்த கோயிலுக்கு செல்ல முடியும், பாரம்பரிய பாதைகள் பற்றிய தகவல்களை நாம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஐயப்பனுடைய முழு வரலாற்றை அறிய விரும்புறவங்க ஏற்கனவே இந்த சேனல்ல போடப்பட்டிருக்கிற இந்த வீடியோவை பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஐயப்பனுடைய வாழ்க்கை வரலாறு முழுமையாக இடம்பெற்றிருக்கு. வாங்க நாம் இப்ப விஷயத்துக்கு வரலாம். சபரிமலை ayyappan கோயில் கேரள மாநிலத்துல பத்தனம்திட்டா மலைப்பகுதியில அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் 468 மீட்டர் உயரமுடைய மலையின் மீது அடர்ந்த வனப்பகுதியில இருக்கு. சபரிமலை செல்லக்கூடிய வாகனங்கள் அனைத்தும் பம்பை நதி வரைக்கும் மட்டும்தான் அனுமதிக்கப்படுறது இப்போது வழக்கத்துல இருக்கு. பம்பையில இருந்து சபரிமலை ayyappan கோயில் 5 கிலோமீட்டர் தூரத்திலேயே அமைஞ்சிருக்கு. இந்த 5 கிலோமீட்டர் பயணம் நடைபாதையாக மட்டும்தான் செல்ல முடியும். நடக்க முடியாதவர்களும் வயதானவர்களும் குழந்தைகளும் டிராலியில அமர வைத்து தூக்கி செல்ல வசதி இங்க இருக்கு. இந்த 5 கிலோமீட்டர் தூரத்தை கடந்து சன்னிதானத்தை அடைய வேறு வழிகள் கிடையாது. துளசி மணிமாலை அணிந்து கருப்பு அல்லது காவி உடை உடுத்தி விரதம் இருந்து இருமுடி தாங்கி வரக்கூடிய பக்தர்கள் மட்டும்தான் புனிதமான 18ஆம் படி வழியாக ஐயப்பனை தரிசிக்க அனுமதிக்கப்படுவாங்க. மற்றவர்கள் மாற்று வழியில தான் அனுமதிக்கப்படுறாங்க. சபரிமலைக்கு குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை விரதம் இருந்து செல்ல முடியும். ஆனா பெண்களுக்கு வயது கட்டுப்பாடு உண்டு. 10 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகள் மட்டும்தான் மாலை அணிந்து செல்ல முடியும். அதன் பிறகு 50 வயதை கடந்த பிறகுதான் பெண்கள் சபரிமலை செல்ல முடியும். முறையாக விரதம் இருக்கும் ஆண்கள் எந்த வயதினராக இருந்தாலும் செல்வதற்கு தடை இல்லை. திருவிதாங்கூர் தேவசம் போர்டு அறிவித்திருக்கும் விதியின்படி 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு தரிசனத்திற்கு முன்பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கூட்ட நெரிசல்ல குழந்தைகள் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், வயதானவர்களுக்காக தனி வரிசை அமைக்கப்பட்டிருக்கு. சபரிமலை ayyappan கோயில் மலையாள மாதத்தின் முதல் நாள்ல திறக்கப்பட்டு சிறப்பு பூஜை, படி பூஜை உள்ளிட்டவையெல்லாம் நடத்தப்படுது. அதை தொடர்ந்து 5 நாட்கள் மட்டும்தான் நடை திறந்திருக்கும். இது தவிர ஆண்டுதோறும் மண்டல பூஜை காலம், மகர விளக்கு பூஜை காலங்கள்ல நடை திறந்திருக்கும். மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு காலங்கள்ல வழக்கமாக கார்த்திகை முதல் தேதி தொடங்கி தை 5ஆம் தேதி வரை மட்டும்தான் நடை திறந்திருக்கும். மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு பூஜை காலத்துக்கு இடையில ஒரு சில நாட்கள் நடை சாத்தப்படுவது உண்டு. மகர ஜோதி தரிசனத்திற்கு பிறகு நடை 5 நாட்கள் மட்டும்தான் திறந்திருக்கும். கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்களில் அதிகாலை 3 மணிக்கு நடை திறக்கப்பட்டு பகல் 1 மணி வரை பக்தர்கள் தரிசிக்க அனுமதிக்கப்படுறாங்க. அதை தொடர்ந்து மாலை 3 மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு 11 மணி வரை கூட ஐயப்பனை தரிசிக்க நடை திறந்திருக்கும். தினமும் பகல் 1 மணிக்கு பிறகுதான் பம்பை கேம்பிலிருந்து சன்னிதானம் செல்வதற்கு மலையேற பக்தர்கள் அனுமதிக்கப்படுவாங்க. கூட்ட நெரிசலை தவிர்க்கத்தான் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இப்போ ஆன்லைன்ல விர்ச்சுவல் கியூ ஸ்லாட் நடைமுறைக்கு வந்திருக்கு. இதுல ஆன்லைன்ல பதிவு செய்தவர்கள் தான் தரிசனத்துக்கு அனுமதிக்கப்படுறாங்க. ஆன்லைன்ல முன்பதிவு செய்யாதவர்கள் வசதிக்காக நாள்தோறும் 10,000 பேர் ஸ்பாட் புக்கிங் மூலம் சுவாமி தரிசனத்துக்கு செல்ல அனுமதிக்கப்படுறாங்க. இந்த ஸ்பாட் புக்கிங் மையங்கள் பம்பா, எரிமேலி, வண்டிப்பெரியார் இந்த இடங்கள்ல அமைஞ்சிருக்கு. பக்தர்கள் தங்களுடைய ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை போன்ற ஏதாவது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றை காண்பித்து ஸ்பாட் புக்கிங் செய்து கொள்ள முடியும். எந்த வழியாக சபரிமலை செல்லலாம் அப்படின்னு பல பேருக்கு சந்தேகம் எழுவது உண்டு. எட்டுமன்னூர், கோட்டயம், சங்கனசேரி, திருவல்லா, செங்கனூர், அதூர் உள்ளிட்ட நகரங்கள் வழியாக மட்டும்தான் சபரிமலை செல்ல முடியும். தெற்கு கேரளாவிலிருந்து வர்றவங்க அதூர் வழியாகவும், வடக்கு கேரளாவிலிருந்து வர்றவங்க கோட்டயம் வழியாகவும் சபரிமலைக்கு செல்றாங்க. தமிழகத்திலிருந்து வரக்கூடிய பக்தர்கள் கோட்டயம் வந்து அங்கிருந்து சபரிமலை சென்றடைய முடியும். மதுரை விமான நிலையத்திலிருந்து வரக்கூடிய பக்தர்கள் குமுளி வழியாக சாலை மார்க்கத்தில் சபரிமலையை அடைய முடியும். தமிழக பக்தர்கள் எரிமேலி வழியாகவும் தேனி வழியாகவும் சபரிமலையை சென்றடைகிறாங்க. தெற்கு கேரளாவுடைய வடபகுதியில மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில சபரிமலை அமைஞ்சிருக்கிறதால இதற்கு அருகில இருக்கிற விமான நிலையங்கள் கொச்சியும் திருவனந்தபுரமும் மட்டும்தான். சபரிமலைக்கு நேரடியாக விமானம் இல்லாட்டி ரயில்ல செல்ல முடியாது. கொச்சி விமான நிலையத்திலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் சபரிமலை இருக்கு. திருவனந்தபுரம் விமான நிலையத்திலிருந்து 170 கிலோமீட்டர் தூரம் பயணித்து சபரிமலையை அடையலாம். கோவையிலிருந்து ரயில் மூலம் கோட்டயம் வந்தடைந்து அங்கிருந்து சாலை மார்க்கத்துல சபரிமலை சென்றடைய முடியும். கோயிலுக்கு செல்ல 2 பாரம்பரிய மலையேற்ற பாதைகளும் உண்டு. எரிமேலி, பேரூர் தோடு, கொய்க்கால் காவு, அழுகடல், கரிமலை, சிறியான வட்டம், வலியான வட்டம் வழியாக பம்பாவை அடைய முடியும். மாலை 4 மணிக்கு மேல் இந்த வழியில பக்தர்கள் அனுமதிக்கப்படுறதில்லை. இந்த பயண பாதையில 61 கிலோமீட்டர் பயணம் செய்து சபரிமலையை அடையணும். வண்டிப்பெரியார், சத்திரம், புல்லுமேடு பாதை வழியாக செல்ல முடியும். இங்க வனத்துறையினரும் காவல்துறையினரும் சோதனை நடத்தின பிறகுதான் பக்தர்கள் அனுமதிக்கப்படுறாங்க. இங்க ஆன்லைன்ல விர்ச்சுவல் கியூல முன்பதிவு செய்யக்கூடிய வசதியும் இருக்கு. சத்திரத்திலிருந்து கோயிலுக்கு 12 கிலோமீட்டர் தொலைவு இருக்கு. சாலக்கயம்ங்கிற இடத்துல இருந்து சபரிமலை செல்வதுதான் மிக எளிதான வழி. சாலக்கயத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தூரத்துல பம்பை இருக்கு. பம்பையிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவுல சபரிமலை இருக்கு. இப்போ கோவை, பழனி, தென்காசி போன்ற இடங்கள்ல இருந்து வரக்கூடிய கேரள மாநில அரசு பேருந்துகள் பம்பை வரைக்கும் போகுது. இவற்றில் பயணித்து பம்பையில இறங்கி அங்கிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற சபரிமலையை அடையிறவங்களுடைய எண்ணிக்கை இப்ப அதிகமாயிருக்கு. அதே போல தமிழ்நாடு மற்றும் இதர மாநிலங்கள்ல இருந்து நிலக்கல் வரை பேருந்துகள் இயக்கப்படுது. நிலக்கல்ல இறங்கி மீண்டும் கேரள மாநில அரசு பேருந்து மூலம் பம்பை நதி அடைந்து அங்கிருந்து சபரிமலையை அடைய முடியும். ஈரோடு வழியாக திருவனந்தபுரம் செல்லும் ரயில்கள்ல செங்கனூர் ரயில் நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து சபரிமலை செல்வது எளிது. சபரிமலைக்கு 2 வழிபாதைகள் உண்டு. அதுல பெரிய பாதை ஒண்ணு, சிறிய பாதை ஒண்ணு. பெரிய பாதை அப்படின்னு சொல்றது எதுன்னா எரிமேலி வனப்பாதை தான். இதைத்தான் ayyappan பயன்படுத்தியதாக குருமார்கள் சொல்கிறார்கள். இந்த பெரிய பாதை அப்படிங்கிறது எருமேலி, பேரூர் தோடு, காளைக்கட்டி, அழுதை, அழுதை நதி, கல்லிடுங்குன்று, இஞ்சிப்பாறை, உடும்பாறை, மூக்குழி, முக்குழி, கரிவலம் தோடு, கரிமலை, பெரிய யானை வட்டம், சிறிய யானை வட்டம், பம்பா நதி வழியாக பயணிக்கும் பாதையாக இருக்கு. 1960ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த பாதை மட்டும்தான் சபரிமலை யாத்திரைக்கு பயன்படுத்தப்பட்டு வந்தது. மகிழ்ச்சியை கொன்று வீசிய இடம்தான் எரிமேலி. எருமை கொல்லி அப்படிங்கிற பெயரே மருவி எரிமேலியாக அழைக்கப்படுது. இங்க இருக்கிற பேட்டை சாஸ்தாவை வணங்கி ஐயன் வனம் புகுந்ததை நினைவுபடுத்துறதுக்காகத்தான் இங்க பேட்டை துள்ளல் நடைபெறுது. பேரூர் தோடிலிருந்து ஐயப்பனுடைய உண்மையான பூங்காவனம் தொடங்குது. முறையாக விரதம் இல்லாதவர்கள் இங்க நுழையறதுக்கு கொஞ்சம் அச்சம் கொள்றதும் உண்டு. அந்த காலத்துல குரு விபூதி பிரசாதம் கொடுத்தால்தான் மேற்கொண்டு ஐயப்ப பக்தர்கள் பயணத்தை தொடர முடியும். குரு இருமுடியை வாங்கி வைத்துக் கொண்டால் அந்த பக்தர் மேற்கொண்டு பயணிக்காமல் வீடு திரும்ப வேண்டியதுதான். காளைக்கட்டியில நந்திகேஸ்வரரை வணங்கி யாத்திரையை தொடங்கணும். பம்பையினுடைய கிளை நதி அழுதை, இதுல நீராடி அழுதை மலையை ஏறி கடக்கணும். அழுதையில் மூழ்கி கல்லை எடுத்துக்கிட்டு மடியில கட்டி பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். இந்த கல்லை கல்லிடும் குன்றுல விடுவிக்கணும். உடும்பாறை கோட்டையில இரவுல ஐயப்ப பக்தர்கள் தங்குறது உண்டு. முக்குழியில பத்திரகாளியை வணங்கணும். அடுத்து கரிவலம் தோடு, இது தங்குறதுக்கான இடம் இல்ல, கரிமலை ஏற்றத்துக்கு தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய இடம்தான் இது. கரிமலை ஏற்றமும் இறக்கமும் சரணம் சொல்லாதவரை கூட சரணம் சொல்ல வைக்கக்கூடிய அளவுக்கு வலி மிகுந்தது. வலியானை வட்டத்துல நடத்தப்படும் அன்னதானத்துல ஐயப்பனே ஏதோ ஒரு ரூபத்துல வந்து பங்கு கொள்வதாக ஐதீகம். அடுத்து சபரி பீடத்துல அம்பிகையையும் ஐயப்பனையும் வணங்கி விரதத்திலே ஏதேனும் குறைகள் இருந்தால் மன்னிக்கும்படி சமஸ்தா பாரதம் கேட்டு சரங்குத்தியை வணங்கி 18ஆம் படியை அடைய வேண்டும். பெரிய கற்பனையும் சின்ன கற்பனையும் வணங்கி தேங்காய் உடைத்து சத்தியமான 18 படிகளில் ஏற வேண்டும். தரிசனம் கண்டு நெய் அபிஷேகம் செய்த பிறகு குருவுக்கு தட்சணை தந்து அவர் கைகளால் அந்த பிரசாதத்தை பெற வேண்டும். பிரசாதத்தை இருமுடியில் வைத்து இருமுடியை சுமந்தபடி கீழே இறங்க வேண்டும். முத்திரை மாலையை எக்காரணம் கொண்டும் வழியில் கழட்டக்கூடாது. 1960ஆம் ஆண்டுகளில் வி.வி. கிரி கேரள மாநில ஆளுநராக இருந்து வந்தார். அப்போ அவர் சபரிமலைக்கு செல்ல விரும்பினார். அவர் பெரிய பாதையில செல்ல முடியாதுங்கிற காரணத்தால சாலக்காயம் பாதை என்னும் சின்ன பாதை உருவாக்கப்பட்டது. அதுவே பம்பை பாதை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சிறிய பாதை. வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.